உலக புகழ்பெற்ற இசையமைப்பாளர் ஐயா இளையராஜா அவர்களுடைய அன்பு மகளான பவதாரணி பித்தப்பை புற்றுநோயின் காரணமாக கடந்த ஐந்து மாதங்களாக இலங்கையில் வந்து சிகிச்சை பெற்று வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கே த ஒரு புற்றுநோயாளின்னு தெரியாமையே அவங்களுக்கு வந்து சிகிச்சை நடந்துட்டு இருந்திருக்கு. தன்னுடைய அக்காவை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி பிரபல இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா அவங்க வந்து எவ்வளவோ போராடியும் அக்காவை காப்பாற்ற முடியல. இன்றைய தினம் இலங்கையில் வந்து கச்சேரி நடக்கிறதுக்காக ஐயா இளையராஜா அவர்களும் இலங்கைக்கு சென்றிருந்த நிலையில் மகளுடைய இழப்பு அவருக்கு பேரதிர்ச்சியை வந்து அவருக்கு கொடுத்துருக்கு. அவங்கள சென்னைக்கு கொண்டு வந்து இங்கே இருக்கிற எல்லா பிரபலங்களும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தின பிறகு ஐயா இளையராஜா அவர்களுடைய பூர்வீக இடமான தேனி மாவட்டம் பண்ணைப்புரம் பக்கத்தில் இருக்கிற லோயர் கேம்பில் தன்னுடைய அம்மாவை மனைவியை அடக்கம் செய்த இடத்துக்குள்ளே மகள் பவிதாரனுடையும் உடலையும் அடக்கம் செய்வதற்காக கனத்த ஐயத்தோடு ஐயா இளையராஜா அவர்களுக்கு வந்து பண்ணைப்புரம் போயிருக்கிறாங்க. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அஞ்சலி செலுத்தி அவங்களுடைய இறுதி ம சடங்கு முடிஞ்சு இன்றைக்கி வந்து அங்கே வந்து அவங்க ஓடி விளையாண்ட அந்த பகுதியை தன்னுடைய நிரந்தர இடமாக மாற்றிட்ட பவிதாரணியுடைய ஆத்மா சாந்தி அடையவும், ஐயா இளையராஜா குடும்பத்துக்கு ஆறுதல் கொடுக்கவும் ரசிக பெருமக்களாகிய எல்லோரும் பிரார்த்திக்க கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் ஐயா இளையராஜா அவர்கள் தன்னுடைய துக்கத்தை எப்படி அவங்க வந்து இதிலேருந்து துக்கத்திலேருந்து மீண்டு வர போகிறாங்கங்கிறதும் ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அவருடைய ரொம்ப நெருக்க நெருக்கமான ஒரு செல்ல மகளை அவங்க வந்து இந்த தருணத்தில் இழந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு ஆறுதல் தரும் விதமாகவும் நாங்கள் நாம் சேர்ந்து பிரார்த்திப்போம்.